குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர், ரெய்க்கின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அது நம்ம கற்றுக்கலாமா? ஆக்சுவலி reiki மூலமா யாராச்சும் healing பண்ணும்போது அந்த அவங்க கர்மா நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா? ரெய்க்கின்ற ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கலாமா வேணாமா? ஏன்னா கற்றுக்க விருப்பம் இருக்குது, பட் ஆனால் அதுவே இதுவாகிடக்கூடாது, இல்லை மைண்ட் ஆகிடக்கூடாதுன்னு அந்த எண்ணமும் இருக்குது. ஆனால் தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்ற மாதிரி யோசித்தேன். அதான் reiki கற்றுக்கலாமா, இல்லை அது நமக்கு <laughs> இப்போது தேவைப்படுமா படாதா? ஒரு டவுட்லேயே இருந்தது மாஸ்டர், அதான் உங்ககிட்ட தெளிவுபடுத்திக்கலான்னு. நன்றி மாஸ்டர்.
அடுத்தது reiki. ஆன்மீகத்தில் டெவலப் ஆகி வரும்பொழுது ரெய்க்கிலாம் ஒரு படி. உடலில் இருந்து மத அன்னமய கோஷத்துலேருந்து பிராணமய கோஷத்துக்குள்ளே போகக்கூடிய ஒரு படிப்பும், பிராணமய கோஷத்துலேருந்து மனமயம் போகிற வரைக்கும் உதவக்கூடிய ஒரு படிப்பு அது. அது வந்து ப்ராப்பராக செய்யணும். ப்ராப்பராக செய்யணும்னா அடுத்தவங்களுக்கு ஹெல்ப், அவங்களோட நோய் நம்ம வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ப்ரொடெக்ஷனோட ப்ராப்பராக செய்யலாம். அது நிறைய விஷயங்களை நம்ம காமிச்சு கொடுக்கும். அது satori முடிச்சுட்டு நம்ம அதுக்கு போனோம். நாங்களாம் கற்றுக்கும்போது அதெல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொரு நாள் படிப்படியாக மேலே போய் போய் வந்தோம். பட் நம்ம ஆட்கள் வந்து satori கொடுத்துட்டு, satori கொடுக்குறனால உங்களுக்கு reiki அப்படியே சித்தியாகும். நீங்கள் reiki ஃபஸ்ட் கிளாஸ்லேயே நீங்கள் வந்து அவங்களோட அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், இல்லை மனமய கோஷம் தனித்தனியாக பார்க்கலாம். உங்கள் இந்த கண்ணிலே பார்க்கலாம். சாதாரண எப்படி கண்ணாடியில் உங்களை பார்க்குறீங்களோ அதே மாதிரி உங்கள் முன்னால் இருக்க அத்தனை பேர்த்தோட சரீரத்தையும் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பியூட்டி நம்ம satori முடிச்சவங்களுக்கு இருக்கும். ஈத்தரிக் பாடி தனியாக, ஆஸ்ட்ரல் பாடி தனியாக, ஒன்று ஒன்று தனித்தனியாக நம்ம கண்ணால் பார்க்க முடியும். அதை வந்து எலாபரேட் பண்ணி பார்க்குறது நம்ம ப்ராக்டிஸ் கொடுப்போம். நீங்கள் வீடியோலாம் பார்க்கல, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வந்து விரிக்க சொல்லுவோம். விரிக்கும் போது எப்படி விரிக்கணும் எல்லாத்தையும் பார்க்க சொல்லுவோம், சுருக்க சொல்லுவோம், கலரை சேஞ்ச் பண்ண சொல்லுவோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஈத்தரிக் பாடி, ஆஸ்ட்ரல் பாடி எவ்வளோ நாளும் விரிக்கலாம், சுருக்கலாம், எந்த வேணாலும் கலர் மாற்றலாம். அடுத்தவங்களோட ஈத்தரிக் பாடி உங்களால் விரிக்க முடியும், அவங்களோட கலரை போய் மாற்ற முடியும். அது அவங்க மைண்டுக்குள்ளே போய் நிறைய விஷயங்கள் செய்யலாம். அந்த மாதிரியான படிப்புலாம் இருக்குது அதில். அது சாதாரணமாக நம்ம ரெய்க்கிங்கிறவங்க reiki மட்டும் கொடுப்பாங்க. நம்மள வந்து ரொம்ப அட்வான்ஸாக சொல்லுவோம், திபெத்தினியோட மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அதில் 4 லெவல் நம்ம கொடுப்போம். அதில் சைக்கிக்கு, அதில் ட்ராவலிங்லாம் வரும் உங்களுக்கு. ஆஸ்ட்ரல் ட்ராவலு, நம்ம சக்கரா ட்ராவல் முதற்கொண்டு அதெல்லாம் கொண்டாடுவோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த மாதிரி ஒரு 4 லெவல் கொடுப்போம். நமக்கு இருக்குது. satori முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட எய்மே வந்து அதெல்லாம் சக்திகள். உங்களுக்கு நிறைய சக்திகள் கிடைக்கும். சக்திகள் கிடைக்கிறனால திமிர் அதிகமாகும். ஏன்னா சாதாரண மனிதனுக்கு இருக்கிறதோட நமக்கு அதிகமாக அந்த இதை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அடுத்த மனசில் என்ன நினைக்கிறான்னு தெரியும். பார்த்தோன்னா அவன் எப்போ சாக போகிறான்னு தெரியும். அவன் லேயரில் என்ன கலர் இருக்குது, அவனுக்கு எங்கே நோய் இருக்குன்னு தெரியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும் அது கற்றுக்கிங்கன்னா. அதான் நம்மகிட்ட கற்றுக்கிங்கன்னா tibetanyoga மிக்ஸ் பண்ணும்போது சாதாரண reiki வந்து உங்களுக்கு குறியீடு கொடுப்பாங்க, எனர்ஜைஸ் பண்ண சொல்லி தருவாங்க. இங்கே இதில் வந்து அப்படி இருக்காது நம்மகிட்ட. அதனால நம்ம வந்து என்ன பண்ணோம், அவ்வளோ சீக்ரெட்டாக அது கொடுக்கறனால என்ன பண்ணுவோம்னா அவன் தவறாக யூஸ் பண்ணுவான்.
அதனால அவர் தான் தவறாக யூஸ் பண்ணாத நிலைக்கு அவனை நம்ம கொண்டு போயிடுறோம். ஆனந்தமய கோஷத்தில் முதல்ல கொண்டு போயிடுறோம். அதை மிக பெருசாக அவனுக்கு காமிச்சிட்டு அப்புறம் சக்தியெல்லாம் கொடுத்தா சக்தியில் தவறாக பயன்படுத்த மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியுது என்ன இருக்குது, என்ன நடக்குது, நம்ம யார், எங்கே போகணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டான். அதை அனுபவிச்சிட்டான் எப்படி இருக்குங்கிறத. அதுக்கப்புறம் கர்மயோகமும் செய்கிறாம அதை நோக்கி பயணப்பட்டான், முக்தி நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சிட்டான். இனிமேல் சக்தி கிடைச்சா அவன் தவறாக பயன்படுத்த மாட்டான். அதுக்கப்புறம் தான் நம்ம அவனுக்கு கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுப்போம். இனிமேல் இப்போ வந்து Vipassana கொடுத்தோம், உளுதி கொடுப்போம், உளுதி குடித்தா நித்திய தியானம் கொடுப்போம். நீங்கள் ஒரு லெவலில் இருப்பீங்க, எதுவும் வேண்டாம் எனக்கு சக்தியே வேண்டாங்கிற லெவலில் இருப்பீங்க. அப்போ reiki கொண்டாந்து கொடுப்போம் உங்ககிட்ட. அப்போ எவ்வளோ சக்தி வந்தாலும் நீங்கள் தவறாக பயன்படுத்த மாட்டீங்க, அந்த நிலைக்கு கொண்டு போகணும். அதனால் ரிவர்ஸ் ப்ராசஸில் நம்ம எப்பயுமே பண்ணுவோம். இருக்கும், உங்களுக்கு வரும். ஒன்று ஒன்றா கற்றுக்குங்க, அவசரப்பட வேண்டாம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.